இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் 8,33,361 கோடி கடன் இருக்குது. ஒரு ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக 2021 பொது தேர்தலும் போது இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து கடன் வாங்கி தான் இந்த ஆட்சியே நடக்குது. இப்படியே கடன் வாங்கி கடன் வாங்கி இன்றைய நிலைக்கு நான் சொன்ன மாதிரி 8,33,361 கோடி கடன் வாங்கிட்டாங்க. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். விடியா திமுக அரசு நான்காவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் வார்த்தை ஜாலங்கள் தான் அதிகமாக காணப்படுது. மக்களுக்கான திட்டங்கள் எதுவுமே இல்லை. பெரிய வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே இதில் இடம்பெறல. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது ஏழை மக்களுக்கு பசு வீடுகளுக்கு திட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த பசு வீடுகள் திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க இந்த விடியா திமுக அரசு. அதோடு 3 ஆண்டு காலமாக மாநகராட்சி பகுதியில் இருக்கின்ற உட்புற சாலைகள் சீர் செய்யலை. இந்த ஆண்டு தான் நிதி ஒதுக்கப்பட்டதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட கிராமப்புறத்தில் 1,52,000 கிலோமீட்டர் உள்ள சாலைகளை சீர் செய்வதற்கு வெறும் 1000 கோடி தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. மற்றும் உடைய தேர்தல் அறிக்கையில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட தடுப்பணைகள் கட்டப்படும், அதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்படும் என்று சொன்னாங்க. இந்த பட்ஜெட்டில் அதுவும் தெரிவிக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட தொகை ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கப்படுவது. அதை போல தான் இந்த ஆண்டும் இந்த விடியா திமுக அரசு இந்த பட்ஜெட்டில் எல்லா துறைக்கும் ஒரு குறிப்பிட்ட நிதி ஒதுக்கி இருக்குது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 21-22 72,739.29 கோடி பற்றாக்குறை, 22-23 1,55,625.11 கோடி பற்றாக்குறை, 23-24 2,49,684 கோடி பட்ஜெட்டில் பற்றாக்குறை. இன்றைக்கு 2024-25 திட்ட மதிப்பீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 3,58,354 கோடின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு நிதி பற்றாக்குறை 1,08,659 கோடி அப்படின்னு இந்த ஆண்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நீங்கள் 8,33,361 கோடி கடன் இருக்குது. ஒரு ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக 2021 பொதுத் தேர்தலும் போது இன்றைய முதலமைச்சர் பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டை கடனாளியாக்கி விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை தெரிவித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் 8,33,361 கோடி கடன் உயர்ந்திருக்கிறது. இந்த கடன் மேலாண்மையை சரி செய்வதற்காக ஒரு நிபுணர் குழு அமைக்கப்படும் என்று சொல்லி ஒரு குழு அமைச்சாங்க. இப்போ அந்த குழுவை தேடி கண்டுபிடிக்க ஒரு குழு போடணும். அப்படிப்பட்ட நிலைமை தான் தற்போது இந்த ஆட்சியில் பார்க்க முடியுது. நாங்கள் எங்களுக்கு நிதிநிலை புக்கு கொடுக்கல, நிதிநிலை புத்தகம் கொடுக்கல, கணினியில் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனால் முழுமையாக அதில் எடுக்க முடியல. என்னுடைய நிதிநிலை வரவு செலவு திட்டத்தில் பார்க்கும்போது பல குளறுபடி இருக்கின்றன. அதையெல்லாம் முழுமையாக என்னுடைய அறிக்கையில் ஊடகத்துக்கு பத்திரிகையும் கொடுக்கப்படும்.
இல்ல, முதலமைச்சர் இப்ப சொல்லியிருக்காரு, தடைகளை தாண்டி.
சார், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த பட்ஜெட்டை எப்படி நீங்க விமர்சிப்பீங்க?
இந்த பட்ஜெட்டை ஒரே வார்த்தையில் பார்க்கணுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறேன். தேன் கூடும் கஞ்சனின் கருவூலம் ஒன்றுதான், இரண்டும் அவற்றை நெருப்பிட உழைத்தவர்களுக்கு பயன் தருவதில்லை. இந்த வகையில்தான் இந்த விடியா ஆட்சியின் பட்ஜெட் உள்ளது. அதோட கனவு பட்ஜெட், காணல் நீர், இது மக்களுக்கு பணம் தராது. இதுதான் இன்றைய பட்ஜெட்டுடைய நிலை.
ஒரு புறம் வந்து கடனை வந்து நான் வருவாய் பற்றாக்குறையை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கடன் தொகை அதிகரிச்சிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
இதான் கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்களே, வருஷம் வருஷம் கடன் வாங்கித்தான் இந்த அரசு வண்டி ஓட்டிட்டு இருக்குது.
1 லட்சம் கோடி ரூபாய் கடன் அதிகரிச்சு.
ஆட்சி வருவதற்கு முன்பு என்னெல்லாம் பேசுனாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கடன் வாங்கி வாங்கி தமிழகத்தை கடனாளாக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்றைய நிலை என்ன? இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து கடன் வாங்கி தான் இந்த ஆட்சியே நடக்குது. இப்படியே கடன் வாங்கி கடன் வாங்கி இன்றைய நிலைக்கு நான் சொன்ன மாதிரி 8,33,366 கோடி கடன் வாங்கிட்டாங்க. எல்லா வகையிலும் இன்றைக்கு நிதியமைச்சர் பேசுகிறார். இதற்கு முன்பு மேதகு ஆளுநர் உரையில் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பதில் உரை ஆற்றினார் முதலமைச்சர். அப்போ சொன்னார், நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 சொன்னார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் நம்பர் 1 தமிழ்நாடு. அதை சொல்ல மறந்துட்டார்.
அதே நேரத்துல பட்ஜெட்டை என்ன சொல்றோம்,
நிறைய அதாவது தடைகள் வந்துட்டு அதிகமா இருக்கு. மத்திய அரசு சில திட்டங்களுக்கு வந்து நிதி வந்து போதுமானதை வந்து ஒதுக்க மாட்றாங்க.
ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை தரல.
ஜிஎஸ்டி ஒரு தொகையை வந்து முழுமையா கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் கூட பட்ஜெட்ல இருக்கு.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை விட இப்பொழுது அதிக வருமானம் வந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும் ஜிஎஸ்டியில் எவ்வளோ வருமானம், அதில் பாதி வருதுல்ல, அப்புறம் அதிகமான வருமானம் தான் இருக்குது.